வணக்கம் ஜெயன். இன்னைக்கு நம்ம சேனல்ல மாலத்தீவு பத்தி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். இந்தியா மாலத்தீவு உறவு என்னைக்குமே நல்லா இருந்திருக்கு. இந்தியாவுடைய உறவு மாலத்தீவுக்கு அப்படின்னு நம்ம கடந்த காலகட்டங்களை பார்த்தோம்னா ஒரு சில அப் டவுன்ஸ் இருக்கிற இருந்துச்சு, ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது. பட் ஓவராலாக மாலத்தீவுக்கு இந்தியா மிகப்பெரிய ஆதரவை எந்த காலகட்டங்களையுமே கொடுத்துருக்காங்க. சுனாமியில் ஆரம்பிச்சு அவங்களோட குடி தண்ணீர்லேருந்து அங்கே போகக்கூடிய போகக்கூடிய டூரிஸ்ட் வரைக்கும் இந்தியாவுடைய பங்கு, அந்த நாட்டுடைய பாதுகாப்பு மிகப்பெரிய லெவலில் இருந்திருக்கு. இப்போ நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு வெளியுறவு சம்பந்தப்பட்ட ஒரு நாட்டோடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்த, அந்த நாட்டோடைய இறையாண்மை சம்பந்தப்பட்ட விஷயத்த ஏதாவது ஒரு அரசியல்வாதியோ அரசியல் கட்சியோ உள்ளூர் பாலிடிக்ஸ்க்கு யூஸ் பண்ணாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்றதுக்கு மாலத்தீவு இன்னொரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். காலிஸ்தான் அப்படின்றது ஒரு தீவிரவாத அமைப்பு. அந்த தீவிரவாத அமைப்பை உள்நாட்டு தன்னோட அரசியலுக்கு பயன்படுத்திக்கிட்டு இந்த பதவி சுகத்துக்காக எடுத்து போய் இன்னைக்கு அரசியல் வாழ்க்கையை தொலைஞ்சு போய் நிற்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி ஆக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் ட்ரூடோ தான். அதே மாதிரி மாலத்தீவுல கெட் அவுட் இந்தியா அப்படின்ற ஒரு கோஷத்தை முன்னுக்கு வச்சு, எப்பயுமே ஒரு பெரிய நாடு அது பக்கத்துல ஒரு சின்ன நாடு இருக்கு அப்படின்னா அந்த பெரிய நாட்டு மேல அந்த சின்ன நாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் சில அதிருப்திகள் இருக்கும். இப்ப நீங்களே உங்களுடைய வீடு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அமைச்சர் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்துல அமைஞ்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த அமைச்சர் வீட்டுக்கு பெரிய ஆளுகள்லாம் வந்து போயிட்டு இருப்பாங்க. ஒரு பயம் கலந்த ஒரு வெறுப்பு அப்படின்றது லைட்டா இருக்கும். அதை பயன்படுத்திக்கிட்டு மாலத்தீவுல கெட் அவுட் இந்தியா கேம்பெயினை ரன் பண்ணி ஆட்சியை பிடிச்சது முகமது MUIZZU. சரி, ஓகே, ஆட்சியை பிடிச்ச பிறகு அரசியல்வாதிகள் பல இதில் அந்த எலெக்ஷன் டைம்ல அடிச்சு விடுவாங்க இஷ்டத்துக்கு, இதை நாங்கள் பண்றோம் அதை நாங்கள் பண்றோன்ட்டு. அப்புறம் பண்ண மாட்டாங்க, மக்களும் மறந்துடுவாங்க, திரும்ப எலெக்ஷன் வரும். அந்த மாதிரியாவது கவனம் இருந்திருக்கலாம். அதையும் பண்ணாம இந்தியாவுக்கு எதிரான ஆக்டிவிட்டீஸு, இந்தியாவுடைய இந்தியாவுக்கு வருகை தராம சைனாவை போய் முதல்ல நின்று அஞ்சு நாள் அங்கே சைனால இருந்துட்டு இந்தியாவுக்கு எதிரான கோஷங்கள், இந்தியாவுடைய விமானப்படை வெளியில போகணும், இந்தியாவுக்கு எதிரான தரக்குறைவான விமர்சனங்கள், அவங்களுடைய ரெண்டு அமைச்சர்கள் பிரதமர் மோடி அவர்களை ரொம்பவும் தரக்குறைவாக விமர்சிச்சது, அதன் பிறகு இந்தியர்களை சுத்தம் இல்லாத நாடு அப்படின்னு சொல்லி ரொம்பவும் கேவலமான ரேஷியல் கமெண்ட்ஸ்லாம் விட்டதை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு அதுல அந்த சம்பவத்துக்கான ட்ரிகர் பார்த்தீங்கன்னா பிரதமர் அவர்கள் நம்ம நாட்டுடைய ஒரு பகுதியான லட்சத்தீவுல ஒரு போட்டோ போடுறாரு. அது டூரிசம் ப்ரொமோட் பண்றதுக்கு அவர் எந்த மாநிலத்துக்கு போனாலும் அதை பண்ணுவார் அவர். அதை ஒரு பெரிய இதுவாக எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் அப்போ ஒரு செட் பண்ண நரேட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாலத்தீவு இவங்களுக்கு ஆதரவாக பாகிஸ்தானியர்கள், பாகிஸ்தான்ல பத்து ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து சமூக வலைத்தளங்களில் பதிவு போடுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அந்த ஆட்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு தீவு மட்டும் இருந்தா பத்தாது, அது சுத்தபத்தமா வைக்கணும், இந்தியா ஒரு தூய்மையற்ற நாடு, இந்தியர்கள் அழுக்கானவர்கள்ன்ற அளவுக்கு ரொம்ப தரக்குறைவான விமர்சனங்கள்லாம் அவங்க வச்சாங்க. அதன் பிறகு என்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம். இந்தியாவுடைய ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் மாலத்தீவு போவதை தவிர்த்தாங்க.
மேக் கிளியர் ட்ரிப் போன்ற அந்த புக்கிங் நிறுவனங்கள் அதோட தலைமை அதிகாரி நாங்கள் இனிமேல் மாலத்தீவுக்கு போக மாட்டோம்னு சொல்லி அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய பிரச்சனையாகி, ஏன்னா ரெண்டே ரெண்டு தான் மாலத்தீவோடைய மெயின் வருமானம். ஒன்று வெளியிலேருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் அவங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய மணி, ரெண்டாவது அங்க இருக்கக்கூடிய மீன்பிடி தொழில். இது தவிர அங்க வேற எதுவுமே கிடையாது. ஒரு தீவு நாடு அது. எந்த அடி முட்டாளாவது அரசியல்ல ஒரு ஓரளவுக்காத அறிவு இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா பண்ணலை. அதன் பிறகு அந்த மினிஸ்டர்ஸ்லாம் சஸ்பெண்ட் பண்ணப்பட்டாங்க. மீசுவோடைய அந்த டோன் கம்மியாச்சு. பிறகு மன்னிப்புகள்லாம் கேட்டிருந்தாங்க. அவங்களோட எதிர்கட்சி தலைவர் நஷீத் அவர்கள் மன்னிப்பு கேட்டாரு. அதன் பிறகு MUIZZU இந்தியாவுக்கு வந்தது. இந்தியாவுக்கு மீண்டும் உறவுக்கரம் இதெல்லாம் வந்து நம்ம பண்ணதை பார்த்தோம். ஆனா இந்த ஒரு பதவிக்காக பண்ண, அந்த ஆட்சியில இருக்கணுன்றதுக்காக பண்ண, நாட்டுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுத்து அதை உள்ளூர் அரசியலுக்கு பயன்படுத்தினதுல இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல இலங்கை திவாலாகி எந்த நிலைமைக்கு போச்சோ, கடனை கூட கட்ட முடியாம அந்நிய செலவாணி இல்லாம ஆட்சி மாற்றம் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரியான நிலைமையில இப்ப மாலத்தீவு போயிருக்கு. அவங்களுடைய வெளியில வாங்கின கடனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு புள்ளி டாலர் பில்லியன் டாலர். யாருக்கு அவங்க அதிகமாக அந்த பணத்தை திரும்ப கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சைனா, ரெண்டாவது இந்தியா. இந்த நா இரண்டு நாடுகள் தான் இவங்களுக்கு அதிகமான கடனை வந்து கொடுத்துருக்கிறது. இப்போ அவங்களுடைய கடன் சுமை எந்த அளவுக்கு இருக்குன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல மூணு பில்லியன் டாலரா இருந்துச்சு. ஒரு பில்லியன் டாலர்ன்றது எட்டாயிரத்தி ஐநூறு கோடி இந்திய மதிப்புப்படி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமா இருக்கு. கடன் பக்கம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு நம்ம குரோத் இருக்கு வளர்ந்துருச்சுன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த கடன் நீங்க வாங்குறது ஒரு உற்பத்தியோ இல்லை ஒரு ரோடு போடுறதுக்கோ இல்லை ஒரு உருவாக்கி உருவாக்கி அதன் மூலியமா வேலை வாய்ப்பு பொருளாதார சுழற்சியை கொண்டு வரதுக்கு வாங்கின கடன் தான் கரெக்டா இருக்குமே தவிர, சிம்பிள் லோன் நீங்க வீடு வாங்க ஒரு ஒரு பிசினஸுக்கு நீங்க லோன் வாங்குறதுக்கும் ஒரு சுற்றுலா போயிட்டு வரதுக்கு லோன் வாங்குறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. ஆனா ரெண்டுமே கடன் தான். அதை தான் இவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் இதே ரேஞ்சுக்கு போச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கிட்டத்தட்ட பன்னெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கான கடன் அப்படின்றது இருக்கும். அந்த அளவுக்கு கடன் போச்சுன்னா அதோட வட்டியை கட்டுறதுக்கான பொருளாதாரமே இன்னைக்கு மாலத்தீவுட்ட இல்லை அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த வருடத்துல இவங்க வாங்கின கடனுக்கு அறுநூறு மில்லியன் டாலர், கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி அளவுக்கான பணம் இப்போ ரீபேமெண்ட்டுக்கு டியூக்கு வந்துருச்சு. இப்போ டியூ அவங்க கட்டி ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அடுத்த வருஷம் இந்திய மதிப்புப்படி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான கடனை அவங்க திரும்ப கட்டி ஆகணும். இப்ப இது எதுக்குமே அங்க பெரிய லெவல்ல இல்ல. ஷார்ட் டேர்மா பாத்தீங்க அப்படின்னா இந்தியா கொடுத்த ஒரு ஆபத்தாந்தவனா இந்தியா கொடுத்த ஒரு உதவி, ஒரு பெருந்தன்மைன்னு சொல்லுவோம். எழுநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் அளவுக்கான கரன்சி ஸ்வாப், இந்திய மன இதை வந்து மதிப்பை வந்து டாலர் இல்லாம போனதுனால நம்ம அந்த கரன்சி ஸ்வாப்பை பண்ணோம். அது ஒரு உயிரை வந்து அவங்களுக்கு கொடுத்துச்சு. பிறகு மீண்டும் இந்தியாவிலிருந்து சுற்றுலா பயணிகள் மாலத்தீவு போக ஆரம்பிச்சாங்க. அதுவும் அவங்களுக்கு ஒரு கணிசமான அளவுக்கு ஒரு ரிலீஃபை கொடுத்துச்சு. ஆனா இது ரெண்டுமே இந்த நாட்டை காப்பாத்துற அளவுக்கான கடன்ல இருந்து காப்பாத்துற அளவுக்கான இதை கொடுக்கல. இப்ப ரெண்டு பேமெண்ட் அவங்க டிஃபால்ட் ஆக போறாங்க. ஷார்ஜால இருக்கக்கூடிய ஷார்ஜா வங்கி அவங்களுக்கு வந்து ஒரு இருநூறு மில்லியன் டாலர் அளவுக்கான கடனை கடன் பத்திரம் மூலியமா கொடுத்துருக்காங்க. அந்த பத்திரத்தோடைய முதிர்ச்சி அப்படின்றது இப்போ வந்துருச்சு. இப்போ அவங்க போய் போட்டாங்கன்னா மாலத்தீவு பணம் கொடுத்தாகணும். இது ஒரு நேஷனல் டெட். எப்படி நீங்க செக் போட்டு கொடுத்து செக்கு பவுன்ஸ் ஆச்சுன்னா நீங்க கடன் யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்க வந்து உங்களை கழுத்தை நெரிப்பாங்களோ அதே மாதிரியான நிலைமை தான் இப்போ மாலத்தீவுக்கு இருக்கு அப்படின்றத பாக்குறோம். இப்போ அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்னென்ன, அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு வ வரி விகிதத்தை அதிகரிச்சிருக்காங்க. ஸோ வரி விகிதத்தை நீங்கள் அதிகரிக்கும் போது மிடில் கிளாஸ் டூரிஸ்ட் உங்களை வந்து அளவு கம்மி பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து கொஞ்சம் டிப் ஆகும். அதுதான் இப்போ மாலத்தீவில் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாவது, அரசாங்க அதிகாரிகளுக்கு சம்பள க சம்பளத்தை வந்து கட் பண்றாங்க. மூணாவது, அவங்களுடைய அரசுக்குன்னே உண்டான சில நிறுவனங்கள், ரிசார்ட்ஸ் இது மாதிரி போன்றது இருக்கு, அது விற்கிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்திய நிறுவனங்களே சில அவங்களுடைய அரசு நிறுவனங்களுடைய வாங்க போகக்கூடிய செய்திகள் எல்லாமே வருது. மேஜரா பார்த்தீங்க இவங்களை அடிச்சது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டில் இந்த MUIZZU மற்றும் இவங்களோட மூணு முட்டாள்கள் பண்ண ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். இந்தியாவை பகைச்சிக்கிட்டு சம்பந்தமே இல்லாம சீனாவை போயிட்டு ஒரு இது பண்றேன் அப்படின்னு பேரொழின்னு போய் இந்தியாவோட டூரிஸ்ட் போகாம போனது ஒரு மிகப்பெரிய ஹிட். இது அங்க இருக்கக்கூடிய பல நண்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க என்கிட்ட சொன்னது. இப்போ இவங்க இதை எப்படி இப்போ மேனேஜ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று, இந்தியாட்ட வாங்கின கடனை கடனை தள்ளுபடியோ இல்லை கடனை டிஃபர் பண்றது, டிஃபர் பேமெண்ட்னு சொல்லுவோம். ஓகே, இந்த மாசம் கட்ட வேணாம், நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கட்டுங்க போதுன்னு அந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை இந்தியாட்டையும் சைனாட்டையும் அவங்க கொடுக்குறாங்க. இல்லை இந்தியாட்ட இருந்து மீண்டும் கடன் வாங்க வேண்டியது, இல்லை சைனாக்கு கொடுக்க வேண்டிய இருநூறு மில்லியன் டாலர், இந்த அறுநூறு மில்லியன் டாலர் இந்த வருஷம் அவங்க கொடுக்க வேண்டிய வட்டி மற்றும் அசல்ல இருநூறு மில்லியன் டாலர் வந்து சைனா கிட்ட இருக்கு. ஸோ அதை எப்படியாவது சைனா காலில் கையில் விழுந்து அது டெப்ட் ரீஸ்ட்ரக்சரிங்னு சொல்லுவாங்க, அந்த ஆப்ஷன் இருக்கு. அதன் பிறகு இஸ்லாமிய நாடுகள்னு அந்த உறவு இது பண்ணிட்டு இருந்தாங்க பாத்தீங்களா, துருக்கி துருக்கியில அவங்களுக்கு வந்து பணம்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இப்போ அவங்க அரபு நாடுகள்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்காங்க. அரபு நாடுகள் நீங்க இந்தியாட்ட போங்கன்னு திரும்பி அவங்க மாலத்தீவுல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா பங்களாதேஷ், இலங்கை போன்ற நாடுகள்கிட்ட அவங்க கேட்டாங்க. பட் அந்த நாடுகளோட நிலைமை என்ன இருக்கு நிலைமையில் இருக்கு. இலங்கை ஓரளவுக்காவது மீண்டு வந்துட்டு இருக்கு, பங்களாதேஷ் இப்போ சரியும் பொருளாதாரமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ பங்களாதேஷ் வந்து அவங்களுக்கு வந்து கடன் வந்து கிடைக்கல. சைனா இப்போ அந்த இருநூறு பில்லியன் டாலரை ரொம்ப சைலண்டா இருக்காங்க, எதுவுமே பேசிக்கவே இல்லை. இதனாலதான் மா மாலத்தீவுல இருந்து பல தலைவர்கள் இப்ப தொடர்ந்து இந்திய பயணத்துல இருக்கிறாங்க அப்படின்றது பாக்குறோம். இந்தியா, கல்ஃப், சைனா மற்றும் இந்த சம்பந்தப்பட்ட நாடுகள்கிட்ட பேசியிருக்காங்க. அமெரிக்காட்ட இருந்து எந்த பப்புமே வேகாது, ஏன்னா அமெரிக்காவோட யூஎஸ் எய்டு அப்படின்றது டோட்டலா முற்றிலும் நிறுத்தப்பட்டிருக்கிறத நம்ம பாக்குறோம். இப்ப அடிப்படையா ஒரு பொருளாதாரம் கோவிட்ல இருந்து மீண்டு வரீங்க, சுற்றுலா நம்பி இருக்கீங்க, இலங்கை உங்க கண்ணு முன்னாடி இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், இந்தியாவில வந்து உங்களுடைய உறவை அதிகப்படுத்தி இங்க இருக்கக்கூடிய பகுதிகள் கேரளா, தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, இல்ல லேண்ட் லாக்டா இருக்கக்கூடிய ஏரியாஸ் மத்திய பிரதேஷ், இவங்கெல்லாம் வந்து பீச் அதிகமா விரும்புவாங்க. இங்க நீங்க வந்து கேம்பெயின் பண்ணி ஒரு டூரிசம் அக்ரிமெண்ட் மாநில அரசுகள்கிட்ட நேரடியா போட்டு அதை நீங்க டூரிசம் ப்ரொமோட் பண்ற வேலையை பார்த்து இல்ல மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒரு நல்ல ஒரு இதுல இருந்திருந்தா இந்த நிலைமை சத்தியமா வந்திருக்காது. உள்ளூர் அரசியலுக்கு தான் பதவிக்கு வரணும்னு சொல்லி கெட் அவுட் இந்தியா கேம்பெயினை ரன் பண்ணி இன்னைக்கு அந்த நாட்டை குழி தோண்டி புதைக்கக்கூடிய வேலையை முகமது மீசுவோட அரசாங்கம் பண்ணிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ரெண்டாவது, இதை MUIZZU மட்டும் சொல்லக்கூடிய முடியாது. மீசுக்கு முன்னாடி இருந்த இப்ராஹிம் போன்றவர்கள் எல்லாமே சம்பந்த சம்பந்தம் இல்லாம பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ், நீங்க ஒரு ப்ராஜெக்டை எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் சம்பளம் வாங்கக்கூடியவங்க நீங்கள் வீடு கட்டணும்னா ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது லட்சத்தில் கட்டி முடிச்சு அதுக்கு லோனை கட்டுறதுக்கே நமக்கு வந்து என்ன ஆகும்னு தெரியும். நீங்கள் வந்து ஒரு மாட மாளிகையை கட்டணும் அப்படின்னா அந்த மாட மாளிகை உங்களுக்கு தேவை இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அந்த தவறு இதுக்கு சைனா எக்கச்சக்கமான லோனை கொடுத்தாங்க. இவங்க வந்து இதில் சிக்கி மாட்டிக்கிட்டாங்க. அன்ஃபீசிபிள் ப்ராஜெக்ட்ஸ் நம்ம சொல்லுவோம். உதாரணத்துக்கு நேபாளில் இருக்கக்கூடிய விமான நிலையம், இங்கே இலங்கையில் இருக்கக்கூடிய ராஜபக்சேவோட சொந்த நகரத்தில் இருக்கக்கூடிய விமான நிலையம், இந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் இவங்க நிறைய இது பண்ணிட்டாங்க. இப்போ இந்த நாட்டுக்கு கடன் கொடுத்து உதவலை இந்தியாவும் இல்லை கல்ஃப் நாடுகள்லாம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த நாடு இலங்கை என்ன ஃபேஸ் பண்ணுச்சோ அதே மாதிரி திவாலா வரத்துக்கான சூழ்நிலை இப்போ வந்திருக்கு. வெளியுறவு கொள்கை எவ்வளோ முக்கியம், நாட்டோட தலைவருக்கு நாட்டை பற்றியான சிந்தனையும் அந்த க- கண்ணோட்டமும் எவ்வளோ முக்கியம்ன்றதுக்கான இன்னொரு எக்ஸாம்பிள் தான் மாலத்தீவு. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.